நான் சிம்சன் கம்பெனி வாசலில் தான் நிற்கிறேன். மூலக்கடைக்கு செல்லும் சாலை, மாதவரம் ஹைரோடு. திருவாரூர், திரு பிளஸ் ஆரூர், திருவாரூர். திரு என்றாலே அழகு, ஆரூர் ஆரூரான் என்று சிவனை சொல்வார்கள். திருவாரூர் அங்கே இருக்கக்கூடிய சிவன்தான் திருவாரூர். நான் பலமுறை திருவாரூர் சென்று வந்துள்ளேன். அங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயில் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. வேலைப்பாடுகள் மிக அதிகமாக இருக்கும். அந்த பெரிய மிக மிக பெரிய குளமும் ஒன்று இருக்கும். இது கிழக்கு மேற்காக அமைந்துள்ள கோயில். அங்கே இருக்கக்கூடிய சிவனுக்கு வேதபுரீஸ்வரர் என்று பெயர் நினைக்கிறேன், சரியாக தெரியவில்லை. அங்கேதான் ஒரு அரசு கலைக்கல்லூரி இருந்தது. அங்கேதான் என்னுடன் படித்த ஏபிசி கல்லூரியில் படித்த க. பழனி அங்கே ஒரு லெக்சரராக இருந்தார். அவர் ஒரு டாக்டரேட். அவரை நான் மறக்கவே முடியாது. நாங்கள் எல்லாம், நானும் க. பழனி இரண்டு பேருமே இந்த கொரநாடு ஹைஸ்கூலில் படித்தவர்கள். அதன் பிறகு கல்லூரியிலும் படித்தோம். ஆனால் எனக்கு என்னவோ சிதம்பரத்தில் எனக்கு எம்எஸ்சி படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஏனென்றால் எனக்கு அந்த மேத்தமேட்டிக்ஸ் தெரியாது. ஆதலினால் எனக்கு அங்கே இடம் கிடைக்கவில்லை. பழனி அவர்களுக்கு இடம் கிடைத்தது. எம்எஸ்சி பண்ணார், டாக்டரேட்டும் பண்ணார், ஒரு விரிவுரையாளராகவும் இருந்தார். இன்று வரை தொடர்பில் இருக்கிறார். சென்னையில் வந்து பார்த்தசாரதி கோயிலுக்கு அருகில் திருவல்லிக்கேணியில் இருக்கிறார். நான் கல்லூரி முடித்து இங்கே வந்த பொழுது அவரை பார்த்து வந்துள்ளேன். வீடெல்லாம் தெரியும், கோடம்பாக்கம் தெரியும், எல்லா இடமும் தெரியும். இதெல்லாம் 1969 அப்போதுதான் என்னுடைய பள்ளி முடிந்தது. அதற்கு பிறகு 70இல் தான் நான் வந்தேன் ஒரு முறை. அப்பொழுது இங்கே மூலக்கடைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிம்சன் கம்பெனியில் தான் எனது தமையனார் வேலை பார்த்தார். அங்கே தான் நான் வந்து இருந்தேன். அதெல்லாம் எனக்கு ஞாபகமாக இருக்கிறது. திருவாரூரன், ஆரூரன் சுகர்ஸ் என்ற ஒரு கம்பெனியும் சுகர் கம்பெனி அங்கே இருக்கிறது. அங்கே அதிகமாக சுகர் ஃபேக்டரி அங்கே இருக்கிறது. நெல் இருக்கிற, நெல் விளையும், கரும்பு விளையும், பருத்தி இருக்கும் என்று அங்கே எல்லாமே இருக்கும். நாகப்பட்டினம் மிக அருகாமையில் இருக்கிறது. சீர்காழி, மயிலாடுதுறை, மயிலாடுதுறையிலிருந்து 40 கிலோமீட்டர் போனால் நாம் திருவாரூர் போகலாம். அங்கேருந்து போனால் காரைக்குடி போகலாம்.
திருவாரூருக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மற்றொரு ஊர் இருக்கிறது. அது வழியாகவும் நாம் போகலாம். காரைக்குடி போகலாம். காரைக்குடியிலிருந்து வேதாரண்யம் போகலாம். பல ஊர்களுக்கு செல்ல முடியும். காரைக்குடி எக்ஸ்பிரஸ் என்று ஒன்று சென்னையிலிருந்து மயிலாடுதுறை வழியாக போகும். தற்பொழுது அது நின்றுவிட்டதாக சொல்கிறோம். நாகை எக்ஸ்பிரஸ் என்று ஒன்று இருக்கிறது. இதெல்லாம் எனக்கு தெரிந்த இடங்கள்தான், போன இடங்கள்தான். நாகப்பட்டினம் ஒரு துறைமுகமாக நகரமாக இருந்தது. அந்த வழியாகத்தான் எனது தகப்பனார் மலேசியாவில் இருந்து வந்து இறங்கி அங்கிருந்தான் வீட்டிற்கு வந்தார். நான் கிராமத்தில் மயிலாடுதுறையில் தான் இருக்கிறேன். இதையெல்லாம் நாகப்பட்டினம், வேதாரண்யம் காடு, சதுப்பு நில காடுகள். அங்கிருந்து இலங்கைக்கு தலைமன்னார் போக வேண்டும் என்றால் வெறும் ஒரு 28 கிலோமீட்டர் கடலிலே பயணம் செய்தால் நாம் அந்த தலைமன்னார் போக முடியும். இப்படியெல்லாம் அருகாமையில்தான் நமக்கு இந்த இடம் அமைந்துள்ளது. நடைப்பயிற்சிக்காக இங்கே வந்தேன். இந்த மூலக்கடை வாசலில்தான் நின்று இதை நான் பதிவு செய்கிறேன். இந்த திரு ஆரூர், ஆரூரான் என்ற சிவன் பெயரும் இருக்கிறது, வேறு பெயரும் இருக்கிறது. அதே பெயரில் இங்கே திருவொற்றியூரிலே ஒரு கோயிலும் இருக்கிறது, அவர் பெயரிலே இருக்கிறது. அதையும் நான் பார்த்து வந்துள்ளேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. திருவாரூர் கோவிலை நான் படம் உங்களுக்கு வைக்கிறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சந்தர்ப்பம் கிடைத்தால் திருவாரூர் சென்று அந்த கோயிலை பாருங்கள். மிக அருமையாக இருக்கும். சோழர்கள் காலத்தில் கட்டியது அதுவே.